அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிற வசிய முறை, ஒரு வசிய இயந்திரத்தை பயன்படுத்தி ஒருத்தரை எப்படி வசியம் செய்யுது, அதை பற்றி தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். இது வசிய இயந்திரம் ரொம்ப பழமையான ஒரு வசிய இயந்திரம், பலர் வெற்றி கண்ட ஒரு வசிய இயந்திரம், இன்றைக்கும் பயன்பாட்டில் இருக்கத்தான் செய்யுது. இந்த வசிய இயந்திரத்தை பயன்படுத்தி நீங்கள் எப்படி ஒருத்தரை வசியம் செய்யலாம், அதுவும் நிரந்தரமாக. சில பேருக்கு ஒரு வாரம் வேலை செய்யும், 10 நாள் வேலை செய்யும், அதுக்கப்புறம் ஃபெயிலியர் ஆகும். ஆனால் நான் செஞ்சு காமிக்க போகிற இந்த வசிய முறை நிரந்தர பலனை தரக்கூடியது. இது உங்ககிட்ட இருக்கிற வரைக்கும் உங்ககிட்ட வசமாகி இருப்பாங்க. உங்களுடைய இஷ்டப்படி எண்ணப்படி ஆசைப்படி நடப்பாங்க. உங்கள் சொல் பேச்சை கேட்டு நடப்பாங்க. கணவன் மனைவி ஒற்றுமைக்கு சிறப்பு. மனைவி சொல் பேச்சை கேட்கறதில்ல, கணவன் சொல் பேச்சை கேட்கறதில்லனாக்கா பாதிக்கப்பட்டவங்க இந்த வசிய முறையை கையாளலாம். காதலன் காதலி ஒற்றுமைக்கும் சிறப்பான ஒரு வசிய முறை. ஒரு தலைபட்சமாக காதலிச்சு அவஸ்தைப்படுறவங்களும் இருப்பாங்க. தன்னோட காதலை ஏற்றுக்காத ஆணோ பெண்ணோ உங்களுடைய காதலை ஏற்றுக்கொள்வதற்கு இந்த வசிய முறையை பயன்படுத்தினா நிச்சயமாக நல்ல பலன் கிடைக்கும். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஒரு ஒயிட் கலர் பேப்பர் எடுத்துக்கோங்க. உங்கள் கையில் என்ன கலர் பேனா இருக்கோ அந்த பேனாவை பயன்படுத்தி இந்த வசிய முறையை நீங்கள் செய்யலாம். இதற்குரிய நாள் பார்த்திங்கனாக்கா ஞாயிற்றுக்கிழமை, திங்கட்கிழமை, புதன், வியாழன், வெள்ளி, செவ்வாய்க்கிழமை, சனிக்கிழமை அவாய்ட் பண்ணிவிடுங்க. அமாவாசை, பௌர்ணமி தினங்கள் எந்த நாளில் வந்தாலும் நீங்கள் பண்ணலாம். ஒயிட் கலர் பேப்பரில் ஏதாவது ஒரு கலர், செம்பு தகடெலாம் தேவையில்லை. ஒயிட் கலர் பேப்பரில் உங்கள் கையில் பால் பென் பேனா என்ன கலராக இருந்தாலும் சரி, அதை பயன்படுத்தி இந்த எந்திரத்தை நீங்கள் வரையணும். வரையிறது காலை நேரத்தில் குளிச்சுட்டு சுத்தமாக இருக்கும்போது வரைங்க. ஒரு 30 வினாடிகள் தான் ஆகும், அதுக்கு மேலே ஆகாது. பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ண வேண்டாம். இந்த வசிய முறையை கையாண்ட பிறகு நான்வெஜ் சாப்பிட்ற பழக்கம் இருக்கிறவங்க சாப்பிடலாம். இது குறிப்பிட்ட நேரம் பார்த்திங்கனாக்கா காலையில் ஒரு 7 மணிலேருந்து 9 மணிக்குள்ளே பண்ணிவிடுங்க. காலையில் 7 மணி அல்லது காலையில் 6 மணிலேருந்து 9 மணிக்குள்ளே பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. குளிச்சுட்டு ஒரு அருமையான இடத்துல உட்காந்து யாரும் பார்க்காத மாதிரி யாருக்கும் தெரியாமல் ரகசியமாக பண்ணி முடிச்சிருங்க. இந்த எந்திரத்துக்கு கீழே நீங்கள் விரும்பும் நபருடைய பேரை மட்டும் போட்டால் போதும், வேறு யாருடைய பேரும் போட வேண்டிய அவசியம் கிடையாது. 6 கட்டங்கள் வரா மாதிரி ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க. நான் எந்திரத்தை எப்படி ஃபில் பண்ணுறேனோ அதே மாதிரி நீங்கள் ஃபில் பண்ணணும். முதல்ல இந்த கட்டத்தில் 1 போடுங்க, இந்த கட்டத்தில் 2 போடுங்க, இங்கே 3 போடுங்க.
இங்கே வந்து 4, இங்கே 5, இங்கே வந்து 6, இங்கே வந்து 7, இந்த இடத்துல 8, இந்த இடத்துல 9. இப்படி ஃபில் பண்ணி முடிச்சப்புறம் பெயர், நீங்கள் விரும்பும் நபர், நபரின் பெயர், ஆணோ பெண்ணோ அவங்க பேர் எழுதி இதை மடித்து உங்கள் கூட வச்சுக்கோங்க. டேப் போட்டு சுற்றுங்க, இல்லை நூலால் கட்டி வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு உங்கள் பர்ஸ்லேயோ இல்லை மொபைல் கவர்லேயோ உங்கள் பேக்லேயோ வச்சுக்கோங்க. எப்போவுமே உங்கள் கூடவே இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இதை கையில் வச்சுக்கிட்டு நீங்கள் விரும்புனவர்கிட்ட போய் பேசுங்க. நிச்சயமாக 100% பலன் தரும். பலர் வெற்றி கண்டு கொண்டிருக்கும் இந்த பதிவில் இந்த வசிய முறையை நீங்கள் கையாளுங்க. நிச்சயமாக நீங்களும் வெற்றி பெறுவீங்க. இதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. பயன்படுத்தி பாருங்கள். சப்போஸ் இந்த எந்திரம் மிஸ் ஆகிடுச்சு என்ன பண்ணுறதுன்னு கேட்டிங்கனாக்கா மறுபடியும் வரைஞ்சிக்கலாம், வேறு ஒரு எந்திரம் வரையலாம். கிழிஞ்சிடுச்சு இல்லது அழிஞ்சு போச்சு அப்படின்னாக்கா பயப்பட வேண்டாம். வேறு ஒரு எந்திரம் வரைஞ்சிட்டு மறுபடியும் வச்சுக்கோங்க. ஒரு இயந்திரம் வரைஞ்சி அது கீழே ஒருத்தருடைய பேர் தான் போடணும். 2-3 பேர்லாம் போடக்கூடாது. தேவைப்பட்டால் தனித்தனியாக பண்ணிக்கலாம். ஒரே நாள் 2-3 பேர் கூட பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. யூஸ் பண்ணுங்கள். நிச்சய பலனை தரக்கூடிய அற்புதமான வசிய முறை. மீண்டும் மற்றொரு பதிவில் நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.